வணக்கம், நான் உங்கள் SHANGAVI. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருக்கிறீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ இன்றைக்கான தகவல்கள் என்னன்றதை பார்க்கலாம். அண்மை காலங்களாக பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த இளவயது மரணங்கள் என்றது வந்து அதிகமாகவே நடந்து கொண்டிருக்கின்றதான் சொல்ல வேண்டும். குறிப்பாக சொல்ல போனால் இந்த வீதி விபத்துக்கள் அல்லது எதிர்பாராத விபத்துக்கள் போன்ற நிறைய காரணங்களால் இந்த இளவயது மரணங்கள் எல்லாமே நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கிற பொழுது பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அது உள்நாட்டிலும் சரி வெளிநாட்டிலும் சரி இப்படியான மரணங்கள் வந்து அதிகளவாகவே பதிவாகி கொண்டிருக்கின்றதான் சொல்ல வேண்டும். அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நெதர்லாந்தில் வந்து ஒரு மரணம் வந்து பதிவாகி இருக்கிறது. என்ன அப்படின்னா ஈழத்தை சேர்ந்த, அதாவது இலங்கையை பூர்வீகமாக கொண்ட ஒரு TAMIL இளைஞன் வந்து இறந்திருக்கிறார் நீரில் மூழ்கி. என்ன காரணம், எவ்வாறு நடந்தது போன்ற விவரங்களை வந்து நான் இப்போ உங்களுக்கு முழுவதுமாக சொல்லுறேன். தன்னுடைய நண்பர்களுடன் சேர்ந்து பிரான்ஸ்ல இருந்து நெதர்லாந்துக்கு போயிருக்கிறார். அப்போ ஒரு குழுவாக அவர்கள் ஒன்றாக இருந்த காலப்பகுதியில் தான் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சம்பவம் வந்து பதிவாகி இருக்கிறது. என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால் ஒரு பிறந்தநாள் கொண்டாட்டம் வந்து நடந்திருக்கிறது. அப்போ அந்த கொண்டாட்டத்தை இன்னுமே சிறப்பிக்கிறதுக்காண்டி ஒரு சில விளையாட்டுகளில் வந்து ஈடுபட்டிருக்கிறோம். அதாவது இந்த உதைப்பந்தாட்டம், அதே மாதிரி படகு சவாரி போன்ற விளையாட்டுகளில் வந்து ஈடுபட்டிருக்கிறோம். அப்படியான சமயத்துல வந்து படகுல, அதாவது அந்த படகுல இருந்து தவறி ஒருவர் நீருக்குள்ள விழுந்துட்டார். அப்படி இருக்கிற பொழுது உடனடியாகவே இந்த அனுஷன் எனப்படுகின்ற அந்த இளைஞன் வந்து என்ன செஞ்சுக்கிறாருன்னா உடனடியாக அந்த நீருக்குள்ள வந்து அவருமே குதிச்சு அந்த இளைஞனை வந்து விழுந்தவரை வந்து காப்பாற்றுவதற்காக முயற்சி செய்திருக்கிறார். அப்படி இருந்த நேரம் அவருமே அந்த நீரில் மூழ்கி போனவரை நபரை காப்பாற்றி படகுல ஏற்றி விட்டார். ஆனால் ஏற்றியதன் பின்னராக இவரால் வந்து படகுல ஏற முடியாமல் ஒரு கட்டத்தில் அவர் நீரில் மூழ்கி விட்டார். அவர் நீரில் மூழ்கின பிறகு அவருடைய நண்பர்கள் யாருமாக சேர்ந்து அவரை வந்து தேடி இருக்கணும். ஆனாலும் அவர் கிடைக்கல. அப்போ ஒரு கட்டத்துல என்ன செஞ்சிருக்கணும்னு சொல்லி உடனடியாக மீட்பு படையினருக்கு வந்து அறிவித்தல் தெரிவிச்சிருக்கணும். அவர்கள் அறிவித்தல் கிடைத்து கிடைத்ததை அடுத்து அவர்களுமே வந்து அந்த ஒரு தேடுதல் நடவடிக்கையை வந்து மேற்கொண்டிருந்தார்கள். கிட்டத்தட்ட ஒன்றரை மணித்தியால தேடலின் பின்னராக அவரினுடைய அனுஷனை வந்து கண்டுபிடித்து மீட்டு என்ன செஞ்சிருக்காருன்னு சொன்னா ஒரு சில சிகிச்சைகள் அளித்திருக்கிறார்கள். இருந்தாலும் அனுஷனினுடைய உயிரை காப்பாற்ற முடியாமல் போய்விட்டது. இப்பொழுது அனுஷன் வந்து உயிருடன் இல்லை. ஆனால் அவர் காப்பாற்றிய நபர் வந்து கோமா நிலையில இருக்கிறதாக சொல்லப்படுகிறது. அதாவது மூளை செயலிழந்த நிலைமையில இருக்கிறதாகவும் சிகிச்சை பெற்றுக் கொண்டு வருகிறார் என்றதாகவும் சொல்லப்படுகிறது. நிச்சயமாக பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இன்றைக்கு அந்த இளைஞன் செய்த அந்த ஒரு விஷயம் வந்து உண்மையிலேயே பாராட்டத்தக்க விடயம். ஏனென்றால் இன்னொருவரினுடைய உயிரை காப்பாற்றுவதற்காக தன்னுடைய உயிரையும் பொருட்படுத்தாமல் துச்சமென மதித்து இன்றைக்கு நீரில் குதித்து அந்த ஒரு ஆளை காப்பாற்றி இருக்கிறார். ஆனால் இன்றைக்கு அவர் உயிருடன் இல்லை. ஆகவே நிச்சயமாக நீங்க எந்த ஒரு செயல்பாட்டில் இறங்குறதுக்கு முதலும் நீங்கள் உங்களினுடைய பாதுகாப்பையும் உறுதிப்படுத்த வேண்டியது முக்கியமாக இருக்கிறது. என்னன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்காண்டியும் ஒரு எதிர்காலம் இருக்கின்றது இல்லையா? அடுத்தவர்களுக்கு உதவி செய்ய வேண்டியது முக்கியம்தான், அவர்களினுடைய உயிர்களை காப்பாற்ற வேண்டியது முக்கியம்தான். இருந்தாலும் அப்பொழுது உங்களினுடைய பாதுகாப்பையும் உறுதிப்படுத்த வேண்டியது முக்கியமாக இருக்கின்றது. சரி, இது வந்து நெதர்லாந்துல நடந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் கூட தற்பொழுது யாழ்ப்பாணத்தில் நடந்திருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை பத்தி நான் உங்களுக்கு சொல்லணும். இந்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நிறைய பேருக்கு இந்த விஷயத்தை நான் சொன்னது பிறகு கோபம் வரலாம், இப்படி எல்லாமா ஒருத்தங்க இருப்பாங்கன்ற மாதிரிலாம் தோணும். அப்படி என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், இன்றைக்கு தான் அந்த ஒரு விபத்து நடந்திருக்கிறது. இன்றைக்கு காலையில கொழும்புத்துறை, யாழ்ப்பாணம் கொழும்புத்துறை உதயபுரம் பகுதியில வந்து இந்த விபத்து நடந்திருக்கிறது. முன்பள்ளிக்கு போகக்கூடிய மாணவர்களை மொத்தமாக பதினொரு பேரை பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஒரு முச்சக்கர வண்டியில ஏற்றிக்கொண்டு சாரதி வந்து பயணமாக இருக்கிறார். இப்படி பயணமாகி கொண்டு போன நேரத்துல வந்து அந்த முச்சக்கர வண்டி வந்து கவிழ்ந்ததில் அந்த பதினோரு பேர் பதினோரு மாணவர்களுமே காயப்பட்டிருக்கிறார்கள், சாரதி உட்பட. அப்ப சாரதிக்குமே காயம், பதினோரு மாணவர்களுக்கும் காயம். மொத்தமாக பனிரெண்டு பேரும் தற்பொழுது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இப்ப அவர்களுக்கான சிகிச்சைகள் வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. உண்மையிலேயே எந்த ஒரு விஷயத்தை உங்களுக்கு கோபம் வரும் நான் ஏன் சொன்னான்னு சொல்லி சொன்னால், நீங்களே யோசிச்சு பாருங்க, முச்சக்கர வண்டியில அதிகூடியது எத்தனை பேரை ஏற்ற முடியும்? முன்பள்ளி மாணவர்கள் என்ற சமயத்துல எல்லாருமே ஐந்து வயதுக்குட்பட்டவர்களாகத்தான் இருப்பார்கள். அப்படி இருக்கிற பொழுது ஒரு சாரதி எந்த ஒரு யோசனையும் இல்லாமல் என்னை பொறுத்த வரைக்கும் வெறுமனே ஒரு பணத்தை முதல், அதாவது பணம் சேகரிக்கும் நோக்க நோக்கத்தோட நான் சொல்ல வேண்டும் என்றால் பதினோரு பேரை ஏற்றினா ஒவ்வொருத்தரிடமிருந்து வருகின்ற பணம் என்றது அதிகமாகவே கிடைக்கும். அப்ப அப்படித்தான் அவர் யோசிச்சு ஏற்றி இருக்க வேண்டும். என்றால் மொத்தமாக பதினோரு பிள்ளைகளை ஏற்றி கொண்டு போயிட்டு தான் இந்த ஒரு விபத்து நடந்திருக்கிறது. இதை சாரதியில் ஒரு பக்கம் நாங்கள் பிள்ளை என்று சொன்னாலும் கூட இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த முன்பள்ளி பிள்ளைகளினுடைய பெற்றோர் அவர்கள் அந்த பிள்ளைகளை அந்த முச்சக்கர வண்டியில ஏற்றி விடுகிறார்கள் என்றப்போ அவர்கள் எல்லாவற்றையும் தெரிந்து வைத்திருக்க வேண்டும் இல்லையா? எத்தனை பேர் அதுல போகிறார்கள், எத்தனை மணிக்கு கொண்டே விடுவார், எத்தனை மணிக்கு ஏற்றிக்கொண்டு வருவார் என்ற எல்லா விவரங்களையுமே அவர்கள் தெரிந்து வச்சிருக்க வேண்டும். ஆனால் எதை பத்தியுமே அவர்கள் யோசிக்காம இன்னைக்கு அந்த பதினோரு மாணவர்களையும் ஒரே முச்சக்கர வண்டியில ஏற்றி இந்த ஒரு விபத்து நடந்திருக்கிறது. இதுக்கு உண்மையிலேயே அந்த சாரதியையும் பெற்றோரையும் தான் குற்றம் சொல்ல வேண்டும். எனக்கு தெரிந்து வேற யாரை சொல்லுவதுன்னு தெரியவில்லை. நீங்க என்ன யோசிக்கிறீங்கன்றதை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. சரி, இந்த ரெண்டு விஷயத்தையும் தாண்டி இன்னொரு விஷயம் சொல்லணும். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இலங்கையில வந்து ஒரு மகிழ்ச்சியான ஒரு விடயம் நடந்திருக்குன்னு சொல்லலாம். மகிழ்ச்சியானதுன்றதை விட ஒரு சாதனை அப்படின்னு கூட சொல்லலாம். சரி, அப்படி என்ன இலங்கையில சாதனை நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க யோசிப்பீங்க. ஆஹ் நான் சொல்லிடுறேன். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால், இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய சிறுநீரக கல்லை சத்திர சிகிச்சையினூடாக அகற்றி இலங்கை மருத்துவர்கள் வந்து சாதனை புரிந்திருக்கிறார்கள். அதுவும் கிட்னஸ் சாதனை புரிந்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அதை அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படையில என்று சொல்லி யார் சொல்லியிருக்கிறோம்னா இலங்கை இராணுவத்தினர் வந்து சொல்லியிருக்கணும். இப்போ நீங்க யோசிப்பீங்க, இந்த சத்திர சிகிச்சை செய்யறதுக்கும் இந்த இராணுவத்தினருக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏனென்றால் இந்த சத்திர சிகிச்சை நடந்தது வந்து கொழும்பு இராணுவ வைத்தியசாலையில தான் நடந்திருக்கிறது. ஸோ அதனால வந்து இந்த ஒரு சத்திர சிகிச்சை என்றது உலகத்திலேயே மிகப்பெரிய சிறுநீரக கல்லை அகற்றிய கிட்னஸ் சாதனையில இடம் பிடித்திருக்கக்கூடிய ஒரு சாதனை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறார்கள். அப்படி அவர்கள் சொல்றதுக்கு நீங்க யோசிக்கலாம், அப்படி அவர்கள் சொல்றதுக்கு என்ன காரணம்? அதான் இன்னும் புத்தகத்துல இடம் பிடிக்கல, ஆனா என்ன காரணம் அப்படின்னு சொல்ல உங்களுக்கு ஒரு கேள்வி இருக்கும். என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுக்கு முன்னுக்கு வந்து ஏற்கனவே ஒரு ரெண்டு சிறுநீரக கற்கள் தான் உலகத்திலேயே மிகப்பெரிய சிறுநீரக கற்கள்னு சொல்லிட்டு பதிவாகி இருந்தது. சரி, அது முறையே பார்த்தீங்கன்னு சொன்னா ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு இந்தியாவில் எடுக்கப்பட்ட ஒரு சிறுநீரக கல் சுமார் பதிமூன்று சென்டிமீட்டர் நீளமுடையது. அதன் பின்னராக பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானில் ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு நடந்தது. அது வந்து அறுநூற்றி இருபது கிராம் நிறையுடைய ஒரு சிறுநீரக கல். இப்படி இருக்கிறப்போ இது ரெண்டும் தான் இது வரைக்குமே இடம் பிடித்திருந்தது அந்த சாதனையில. இப்பொழுது இந்த இலங்கையில் எடுத்திருக்கின்ற அந்த சிறுநீரக கல் இருக்குதானே, அது வந்து சுமார் பதிமூன்று தசம் மூன்று ஏழு ரெண்டு சென்டிமீட்டர் நீளமுடையதாக இருக்கிறது. அப்படி பார்த்தால் அந்த இந்தியாவிலிருந்து எடுக்கப்பட்ட பதிமூன்று சென்டிமீட்டர் நீளமான கல்லையும் விட இது அதிகம். அது மட்டுமின்றி எண்ணூற்றி ஒரு கிராம் நிறையுடையதாக இருக்கிறது. அப்படி பார்க்கிற பொழுது அடுத்ததாக இடம்பெற்றிருக்கக்கூடிய அந்த அறுநூற்றி இருபது கிராம் நிறையுடைய சிறுநீரக கல்லையும் விட இது அதிகம். அப்படி பார்க்கிறப்ப இந்த ரெண்டையும் விட இதுதான் அதிகமாக இருக்கிறது. ஆகவே இதுதான் கின்னஸ் சாதனையில் இடம் பிடிக்கக்கூடியது அப்படின்னு சொல்லிட்டு தங்களுடைய கருத்தை சொல்லியிருக்கிறார்கள் இலங்கை இராணுவத்தினர். ஆகவே பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். உண்மையிலேயே இந்த விஷயம் வந்து கின்னஸ் சாதனையில் இடம் பிடிக்கும். அது அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படாத வரைக்கும் நாங்கள் எதையுமே அதிகாரப்பூர்வமாக எடுக்க முடியாது. இப்படியான ஒரு கருத்து வந்து சொல்லப்பட்டிருக்கிறது என்றுதான் சொல்ல முடியும். ஸோ அப்படி இருக்கிற பொழுது நிச்சயமாக என்னை பொறுத்த வரைக்கும் இது ரெண்டையும் பார்க்கிற பொழுது இதுதான் இனிமேல் முதலிடத்தை பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஸோ அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படும் பட்சத்தில் இலங்கைக்கு அந்த ஒரு அந்த ஒரு பெருமை கிடைக்கும் என்று தான் சொல்ல வேண்டும். ஸோ நிச்சயமாக இப்படியான நிறைய விஷயங்கள் வந்து உலகத்தில் எல்லா இடங்களிலும் மாறி மாறி நிறைய நடந்து கொண்டிருக்க ஒரு பக்கம் சோகமான சம்பவங்கள் என்றால் ஒரு சில சந்தோஷமான விடயங்களும் வந்து நடந்து கொண்டு தான் இருக்கிறது. ஆகவே எல்லா சம்பந்தமான தகவல்களையும் நான் உங்களுக்கு தந்து கொண்டே இருப்பேன். ஆனால் எப்படித்தான் பார்த்தாலும் இந்த சந்தோஷமான விடயங்கள் என்றதை விட துயரமான சம்பவங்கள் தான் நிறுத்து பார்த்தால் நிறைய இருக்கிறது. ஸோ நிச்சயமாக நான் உங்களுக்கு எவ்வளோ என்னால் எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு என்னால் தகவல்களை நான் சேகரித்து உங்களுக்கு தந்து கொண்டே இருப்பேன். மிக விரைவில் நிறைய பயனுள்ள காணொலிகள் எல்லாம் உங்களுக்காண்டி வெயிட் பண்ணிட்டே இருக்குது. ஸோ ஃபுல்லாக நீங்கள் என்னோட சேர்ந்தே பயணித்து கொண்டிருந்தீங்கன்னா நிறைய தகவல்களை நீங்களும் தெரிஞ்சு கொள்வீங்க. இது சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.